Assalamu Alaikum warhmathullahi wa barakaathuhu. Islamum Nabivaliyum channel மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்க வாய்ப்பளித்த ஏக இறைவன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்று, எந்த மனிதர் என்னுடைய வார்த்தையை கேட்டு அதை மனதில் பதிய வைத்து அதன்படி செயல்பட்டு மேலும் என்னுடைய வார்த்தையை கேட்டது போன்று மற்றவர்களுக்கும் எத்தி வைக்கிறாரோ அவருடைய வாழ்க்கையை அல்லாஹ் செழிப்பாக்கி வைப்பானாக. அதனால் நாம் கற்றுக்கிட்ட விஷயங்களை நாம் மற்றவங்களுக்கு எத்தி வைப்போம். இந்த மாதிரி எத்தி வைக்கிறதுனால அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி வைப்பான். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இன்ஷா அல்லாஹ் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கடுமையான வலி உடம்புல ஏற்படும் போது அது எந்த வலியாகங்கிறது இருக்கலாம், உடல் வலியாக இருக்கலாம், தலைவலியாக இருக்கலாம், என்ன விதமான வலி ஏற்பட்டாலும் சரி, அந்த வலி உடனடியாக குணமாக இந்த துவாவை நம்ம ஓதிக்கொள்ளணும். அந்த துவா என்ன, அதை எப்படி ஓதணும் அப்படின்ற விவரங்களை பார்க்கலாம். இந்த துவா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த துவா. இந்த துவாவிற்கான நூல் ஆதாரம் முஸ்லிம். எந்த இடத்துல உங்களுக்கு வலி இருக்கோ அந்த இடத்துல கையை வச்சுக்கிட்டு பிஸ்மில்லா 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 அப்படின்னு மூணு தடவை சொல்லிக்கணும். அதுக்கப்புறம் நான் சொல்ல போகிற இந்த துவாவை ஏழு முறை ஓதிக்கொள்ளணும். அந்த துவா அஊது பில்லாஹி வ குதுரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு. இந்த துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. கடினமான வலிகள் ஏற்படும் போது அந்த இடத்துல நம்மளோட கையை வச்சுட்டு இந்த மாதிரி ஓதினோம்னா இன்ஷா அல்லாஹ் அல்லா தாலா நமக்கு அந்த வலியிலேருந்து ஷிஃபாவை ஏற்படுத்தி கொடுப்பான். இந்த துவாக்கான நூல் ஆதாரம் முஸ்லிம். தலைவலி, வயிற்று வலி, மைக்ரேன் சொல்லப்படுற ஒற்றை தலைவலி, இன்னும் என்ன விதமான வலி இருந்தாலும் சரி, எல்லா விதமான வலிக்குமே இந்த துவா ஒரு சிறப்பான மருந்துன்னே சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் தேவைப்படுறவங்க இந்த துவாவை ஓதி அதனுடைய பயனை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தீன் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Islamum Nabivaliyum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.